கோவையில் நேற்று இரவு பெய்த மழையினால் ஆத்துப்பாலம், சுண்ணாம்பு கால்வாய், உக்கடம், பெரியகுளம் போன்ற பகுதிகளில் நீர்வரத்து மேல் மட்டத்திற்கு உயர்ந்துள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை கோவை நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஆபத்தை உணராமல் செல்ஃபி எடுத்து மகிழும் பொதுமக்கள். வேகமாக நிரம்பி வரும் தடுப்பணைகளும் குளங்களும். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. சிறுவாணி அணை பகுதியில் 162 மில்லிமீட்டர் மழையும், அடிவார பகுதிகளில் 85 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி உள்ளது. அணையின் நீர்மட்டமும் 44.08 அடியாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் கோவையிலும் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இதனால் நொய்யல் ஆறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றில் தண்ணீர் அதிக அளவில் கடந்து செல்கின்றது. இதனால் அதனை சுற்றியுள்ள தடுப்பணைகள், குளங்கள் நிரம்பி வழிகின்றது. ஆலாந்துறை, சித்திரைச்சாவடி, ஆத்துப்பாலம், காலவாய் பகுதிகளில் உள்ள தடுப்பணைகள் நிறைந்து அருவி போல் வழிந்தோடி வருகின்றது. எந்த நேரத்திலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ள சூழ்நிலையில் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். அதுபோல் உக்கடம் பெரியகுளம், குறிச்சிக்குளம், செல்வ சிந்தாமணி குளங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றது. மேலும் நீர்மட்டம் உயரும் சூழலும் ஏற்பட்டு உள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் நிலைமையை உணர்ந்து அனைத்து இடங்களிலும் பொதுமக்களின் கண்களில் படும்படியாக எச்சரிக்கை மற்றும் அறிவிப்பு பலகையை வைத்து பாதுகாக்கும் பணிகளிலும் ஈடுபட்டால் உயிர் சேதம் ஏற்படாமல் தவிர்க்க முடியும் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.